Hi friends, welcome to T N P S C Success. இனி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயங்கொலி சொற்கள் தான் பார்க்க போறோம். மயங்கொலி சொற்கள் ஒரு சிக்ஸ் டு செவன் தான் பார்க்க போறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து அக்கறை அப்படின்னு சொல்றாங்களா, இக்கரைக்கு அக்கறை பச்சை சொல்லுவாங்கல்ல, ஒரு நதியில ரெண்டு கரை இருக்கும், இந்த கரை அந்த கரைன்னு சொல்றாங்கல்ல, அதுதான் வந்து இந்த க அக்கறைக்கு மீனிங். அடுத்தது வந்து பெரியரா போட்டா அக்கறை கா அக்கறை காமிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் ஈடுபாடு, கருத்து, கவனம், பற்று, ஊக்கம், தேவை, கவலை. ஓகேவா? இதுதான் வந்து அந்த பெரியரா கூட அக்கறை கூட மீனிங். அடுத்து அகனம், கனியாதது. இந்த நெருப்பு வந்து புகை இல்லாமல் கனியாது அப்படின்னு சொல்லுவாங்க. நெருப்பு இல்லாமல் கனியாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, புகை வந்துச்சுன்னா நெருப்பு இல்லாமல் கனியாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் வந்து கனி. அந்த கனியாததுக்கு இலகு லேசாக இருக்கிறது தான் வந்து இந்த அகனம்க்கு மீனிங். ஓகேவா? இப்போ ரெண்டு சுழி நாக்கு வந்து என்னன்னா கனம் இல்லாதது, ரொம்ப ரொம்ப வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அடுத்து வந்து பெருமை இன்மை, பெருமையாக இருக்க மாட்டாங்க அவங்க, அதுதான் வந்து அகனம்னு அர்த்தம். அடுத்து மூணு சுழியின் அகனுக்கு வந்து அருகு அண்மை பக்கத்தில் அப்படின்னு சொல்றது. ஓகேவா? ரெண்டு சுழியின் அகன் அப்படின்னா அகன்ற. ஓகே, அகன்னா அகன்ற. ஓகேவா? அடுத்து காதல், கணவன், உள், வினை முதலில் வரும், வினை முதலில் வரும் விகுதி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து அங்கனம். அடுத்து அங்கனம்னா என்னன்னா இரண்டு தூண்கள், இப்போ ரெண்டு தூண் இருக்குன்னா நடுவில் ஒரு ரவுண்டு கேப் இருக்கும்ல, அந்த இடம் தான் அங்கனம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வேற என்னென்ன மீனிங் இருக்குன்னா உள்ளறை, கடுமரம், சாய்க்கடை, சேறு, பத்து, பரப்பு, பொரிகாரம், முற்றம், வெண்காரம், மதகு. இதில் வந்து மோஸ்ட்டாக வந்து நீங்கள் அப்படி சும்மா ரீட் மட்டும் பண்ணிட்டாலே போதும், நம்மளுக்கு அங்கே ஞாபகம் வந்துடும். இப்போ அடுத்தது வந்து அங்கனம், ரெண்டு ஸ்ரீனா அங்கனம் என்ன சொல்றாங்கன்னா கடுக்காய் மரம் அப் அப்படி அங்கன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது வந்து அங்கனி. ஓகேவா? அங்கனி மூணு செடி என்ன சொல்றாங்கன்னா இங்க பாருங்க, சிவை அப்படின்னா மலை மகள், கற்றாழை, கற்றாழை சொல்றாங்க, கற்றாழை தாடை இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அந்த உடலுக்கு நல்லது, வயிற்றெரிச்சலுக்கு நல்லதுன்னு சொல்றாங்களா, அந்த கற்றாழைக்கு அங்கனின் பேரு. அடுத்து ரெண்டு சுழி நீ அங்கனி அப்படின்னா அதுக்கு என்ன பேரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் கற்றாழை. ரெண்டுக்குமே வந்து மூணு சுழினுக்கும் அந்த இது கற்றாழை தான் வருது, ரெண்டு சுழி நீக்கும் கற்றாழை தான் வருது. ஓகேவா? அடுத்தது வந்து அச்சனம். அச்சனம்னா அக்கணம் அந்த நேரம், அச்சனம்னா அந்த நேரம் ஞாபகம் வச்சுங்க, அந்த நேரம் அச்சனம் அந்த நேரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இதுவே ரெண்டு சுழினா அப்படின்னா நெய்வார் கருவி வகைகளுள் ஒன்று. இப்போ அந்த ஆடு நெய்வாங்கல்ல, அந்த நெய்வுங்களுக்கு ஒரு கருவி தான் இந்த அச்சனம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து வந்து அடிமனை. ஓகேவா? அடி அடிப்படை, அடிமனை தட்டு, அடிமனை அடிமனை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுதான் வந்து இந்த அடிமனை தட்டு. ஓகேவா? அடிமனை தட்டு படகின் உட்பலகை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இதுலேயே வந்து என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அகன் பார்த்தீங்களா, இங்க பாருங்க அகன் இருக்குல்ல, இந்த அகன், இந்த அகன் வந்து சிலம்பாற்றகன் ரலை அப்படின்னு சிலப்பதிகாரத்தில் வருதான். அதே மாதிரி அடிமனை எதில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா பண்ணிற்கும் மித்து அடிமனையாதலின் சில அடிமனைதலின் அடியா அப்படின்னு சொல்லிருக்காங்க. இது வந்து எதில் வருதுன்னா சிலப்பதிகாரத்தில் வருது. ஸோ இது எல்லாத்தையும் வந்து கிளியர் பண்ணிடலாம். அப்படி ஒரு வாட்டி ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து வச்சுங்க. அப்படி சும்மா ரீட் மட்டும் விட்டுட்டாலே நம்மளுக்கு அங்கே யூஸாக இருக்கும். ஓகேவா? Thank you friends. இதே மாதிரி வீடியோ வேணா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.